Moondru Mudichu serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. சண்டே கூட இன்னைக்கு ஷூட்டிங் நடந்திருக்கு, அவர் சண்டே அப்படின்னு கேப்ஷன் கொடுத்து சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. காஃபி வித் the view அப்படின்னு கேப்ஷன் கொடுத்து விஜி நந்தினியோட இந்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. வரப்போகிற வீக்குக்கான ப்ரொமோ போட்டுட்டாங்க. நிஜமாவே நம்ம யாருமே எதிர்பார்க்காத ப்ரொமோ. ஏன்னா சூர்யா நந்தினியை அடிச்சிட்டாரு. சூர்யாவோட ஒரு ஷர்ட்டை எடுத்து யாருக்கும் தெரியாம சுந்தரவல்லி கிச்சன்ல வச்சிடுறாங்க. அது சூர்யாவுக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு ஷர்ட் அப்படின்னு தெரியாம அதுலேயே தொடச்சிடுறாங்க நந்தினி. அதை பார்த்துட்டு சூர்யா ரொம்பவே கோவப்பட்டு நந்தினியை அரைஞ்சிடுற மாதிரி ப்ரொமோ போட்டிருந்தாங்க. ஆடு புலி ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிட்டேன், இனிமேந்து புலி என்ன ஆகுதுன்னு பாரு அப்படின்ற மாதிரி சுந்தரவல்லி ஒரு பெரிய பிளானை பண்ணி சூர்யா கிட்ட நந்தினியை அடி வாங்க வச்சுட்டாங்க. ஸோ வரப்போகிற அப்கமிங் எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுந்தரவல்லி ஒவ்வொரு முறையும் பிளான் பண்ணி நந்தினியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் சூர்யா தான் நந்தினியை காப்பாற்றுவார். ஆனால் சூர்யாவோட சென்டிமெண்ட்டை வச்சு இப்போ நந்தினியை அடிக்க வச்சுட்டாங்க. சூர்யா நந்தினி ரெண்டு பேருக்குள்ள இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நந்தினி சூர்யா மேலே கோவப்படுவாங்களா, இல்லை இவங்க பண்ண சதியை சூர்யா புரிஞ்சுட்டு நந்தினி கிட்ட மன்னிப்பு கேட்க போறாரா? என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூன்று முடிச்சு சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.